வணக்கம் நேர்களே, கடந்த 24 மணி நேரத்தில் கனடாவில் கிடைக்கப்பெற்ற முக்கிய செய்திகள். அமெரிக்காவுடனான பல தசாப்த கால பொருளாதார உறவு முடிவுக்கு வந்துவிட்டதாக கனடிய பிரதமர் மார்க் கார்னே அதிரடியாக அறிவித்துள்ளார். தனது அரசாங்கத்தின் முதல் பட்ஜெட் அமெரிக்க சார்பு நிலையை குறைத்து வீண் செலவினங்களை ஒழிப்பதை நோக்கமாக கொண்டிருக்கும் என அவர் தெரிவித்தார். அமெரிக்காவின் புதிய வரிகளால் கனடாவின் எஃகு, அலுமினியம் போன்ற முக்கிய துறைகள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவுடனான நெருங்கிய உறவால் கிடைத்த பலங்கள் இப்போது பலவீனங்களாக மாறிவிட்டன என்று கார்னே குறிப்பிட்டார். இதற்கு மாற்றாக அடுத்த 10 ஆண்டுகளில் அமெரிக்கா அல்லாத நாடுகளுக்கான ஏற்றுமதியை இரட்டிப்பாக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் கூடுதலாக $300 பில்லியன் வருவாய் ஈட்ட திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் பாதுகாப்பு மற்றும் வீட்டு உட்கட்டமைப்பில் மிகப்பெரிய முதலீடுகள் செய்யப்படும் எனவும் அவர் உறுதியளித்தார். ஒருபுறம் முதலீடுகள் அறிவிக்கப்பட்டாலும் மறுபுறம் வரி குறைப்புகள் மற்றும் நிவாரண நடவடிக்கைகளால் அரசாங்கத்தின் நிதிநிலை பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் அனைத்து அமைச்சகங்களையும் செலவுகளை குறைக்குமாறு பிரதமர் அறிவுறுத்தியுள்ளார். இதன் விளைவாக வரும் நிதியாண்டில் நாட்டின் நிதி பற்றாக்குறை 70 முதல் 100 பில்லியன் டாலர்களாக உயரும் என பொருளாதார நிபுணர்கள் கணித்துள்ளனர். நவம்பர் 4ஆம் தேதி தாக்கல் செய்யப்படவுள்ள இந்த பட்ஜெட்டை நிறைவேற்ற சிறுபான்மை அரசாங்கமான கார்னேயின் அரசுக்கு எதிர்க்கட்சிகளின் ஆதரவு தேவை. இதற்காக எதிர்க்கட்சி தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ள பிரதமர் நாட்டின் நலனுக்காக தேவையானதை செய்வோம் என உறுதியளித்துள்ளார். கனடாவின் புகழ்பெற்ற மலிவு விலை விற்பனை நிலையமான டொலராமா தனது கடைகளில் விற்பனை செய்யப்பட்ட இனிப்பு பண்டம் ஒன்றை உடல்நல பாதிப்பு அபாயம் காரணமாக மீளப்பெறுவதாக அறிவித்துள்ளது. கனடா உணவு பரிசோதனை முகமை கடந்த வாரம் வெளியிட்ட ஒரு அறிவிப்பின்படி பிஸ்க்வி எனும் வர்த்தக முத்திரையின் கீழ் விற்பனை செய்யப்பட்ட சாக்லேட் நிரப்பப்பட்ட வவுல்ஸ் பொருட்களிலேயே இந்த பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளது. குறித்த பொருட்களில் பூஞ்சை காணப்பட்டதன் காரணமாகவே இந்த மீளப்பெறல் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த மீளப்பெறல் 180 கிராம் எடையுடைய பொதிகளுக்கு பொருந்தும் எனவும் குறிப்பாக ஏப்ரல் 21, 2026 முதல் மே 12, 2026 வரையான காலாவதி திகதிகளை கொண்ட பொருட்களை மீளப்பெறப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட இந்த தயாரிப்பானது கனடா முழுவதும் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக கனேடிய உணவு பரிசோதனை முகமை தெரிவித்துள்ளது. மேலும் பாதிக்கப்பட்ட பொருளை பயன்படுத்தாதீர்கள், விற்காதீர்கள், வழங்காதீர்கள் அல்லது பகிராதீர்கள் எனவும் பொதுமக்களுக்கு முகமை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த மீளப்பெறல் 3ஆம் வகுப்பு என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் அர்த்தம் இப்பொருளை உட்கொள்வதால் ஏற்படும் சுகாதார அபாயம் குறைந்த அளவிலேயே இருக்கும் என்பதாகும். குறிப்பிடத்தக்க வகையில் இந்த ஆண்டில் டொலராமா நிறுவனம் உணவுப் பொருள் ஒன்றினை மீளப்பெறுவது இது இரண்டாவது முறையாகும். பஞ்சாப் மாநிலம் லூதியானாவைச் சேர்ந்த குல்ஜீத் சிங் என்பவர் தனது மகன் ஹர்மன் பிரீத் சிங்கை கனடாவுக்கு அழைத்துச் செல்வதாக உறுதியளித்த ஜஷன் ஜோத் கவுர் என்ற பெண்ணுக்கு திருமணம் செய்து வைத்துள்ளார். இந்த வாக்குறுதியை நம்பி ஜஷன் ஜோத்தின் கனடா படிப்பு, திருமணம் மற்றும் பயண செலவுகளுக்காக சுமார் 75 லட்சம் ரூபாயை குல்ஜீத் சிங் செலவிட்டுள்ளார். ஆனால் திருமணம் முடிந்து கனடா சென்றடைந்த ஜஷன் ஜோத் தன் கணவருடனான தொடர்பை முற்றிலுமாக துண்டித்து விட்டார். மேலும் அவர் கனடாவில் வேறொருவருடன் வசித்து வருவதாகவும் வாக்குறுதி அளித்தபடி தன் மகனை கனடாவிற்கு அழைக்க மறுப்பதாகவும் குல்ஜீத் சிங் போலீசில் புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்ட போலீசார் குற்றச்சாட்டுகள் உண்மை என கண்டறிந்து ஜஷன் ஜோத் மற்றும் அவரது பெற்றோர் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்துள்ளனர். இந்த வழக்கில் அடுத்த கட்ட விசாரணைக்கு பிறகு சம்பந்தப்பட்டவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் உறுதியளித்துள்ளனர். கனடாவில் அடோபிக் டெர்மடிட்டிஸ் எனப்படும் எக்ஸிமா நோயால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஒப்செலுரா என்ற புதிய மேற்பூச்சு கிரீமை 2 வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கும் பயன்படுத்த ஹெல்த் கனடா ஒப்புதல் அளித்துள்ளது. இது கனடாவில் அங்கீகரிக்கப்பட்ட முதல் மற்றும் ஒரே மேற்பூச்சு ஜாக் தடுப்பான் வகை மருந்தாகும். பாரம்பரிய சிகிச்சைகளால் பலனடையாத நோயாளிகளுக்கு இது ஒரு புதிய நம்பிக்கையை வழங்குகிறது. கல்கரியைச் சேர்ந்த தினேஷ் சாஹி என்ற நோயாளி இந்த கிரீம் தனது வலிமிகுந்த அறிகுறிகளை குறைத்து அன்றாட வாழ்க்கையை இயல்பாக்கியதாக தெரிவித்துள்ளார். இந்த மருந்தின் செயல்திறன் வட அமெரிக்கா அளவில் நடத்தப்பட்ட ட்ரூ AD3 மருத்துவ பரிசோதனையில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆய்வில் வெறும் 8 வாரங்களில் கிட்டத்தட்ட 50% குழந்தைகள் எக்ஸிமாவில் இருந்து தெளிவான முன்னேற்றத்தை காட்டியுள்ளனர். இந்த மருந்து வேகமாகவும் நீண்ட காலம் நீடிக்கக்கூடியதாகவும் குழந்தைகளுக்கும் மிகவும் பாதுகாப்பானதாகவும் இருப்பதாக மருத்துவர் ஆலிம் தேவனி கூறியுள்ளார். கனடாவின் எக்ஸிமா சொசைட்டியும் இந்த முடிவை வரவேற்றுள்ள நிலையில் இது எக்ஸிமா சிகிச்சையில் ஒரு மாபெரும் முன்னேற்றமாக கருதப்படுகிறது. கனடாவின் மொன்றியல் நகரில் போக்குவரத்து சேவைகள் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. சொசைட்டி டி டிரான்ஸ்போர்ட் டி மொன்றியல், அதாவது STM பேருந்து, மெட்ரோ சாரதிகள் மற்றும் பணியாளர்கள் எதிர்வரும் நவம்பர் 1, 8 மற்றும் 9 ஆகிய திகதிகளில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளனர். 4500 ஊழியர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் கனேடிய பொது ஊழியர் சங்கமான CUPE இந்த அறிவிப்பை புதன்கிழமை வெளியிட்டது. பேருந்து மற்றும் மெட்ரோ விரைவில் வேலை நிறுத்தம், STMக்கு நன்றி என்ற வாசகங்களுடன் அண்மையில் விளம்பர பலகைகளை நிறுவியதும் இந்த சங்கமே ஆகும். STM நிர்வாகத்துடனான பல சுற்று பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்ததாலேயே இந்த வேலை நிறுத்தம் தவிர்க்க முடியாததாகிவிட்டது என்று சங்கத்தின் தலைவர் ஃபெரடரிக் டெரின் குறிப்பிட்டார். மனிதாபிமான வேலை நேர அட்டவணைகள் மற்றும் ஊதியம் வழங்கப்படாத வேலை நேரத்தை முடிவுக்கு கொண்டு வருதல் ஆகியவை இவர்களின் முக்கிய கோரிக்கைகளாகும். கடந்த 38 ஆண்டுகளில் இதுவே முதல் வேலை நிறுத்தம் என்பது குறிப்பிடத்தக்கது. எனினும் மாற்றுத்திறனாளிகளுக்கான போக்குவரத்து சேவைகள் தடையின்றி இயங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முதல் கட்ட போராட்டம் பலனளிக்கவில்லை என்றால் அடுத்தடுத்த வேலை நிறுத்தங்கள் தொடரும் என்றும் எல்லா பிரச்சினைக்கும் STM நிர்வாகமே காரணம் என்றும் சங்கம் கடுமையாக எச்சரித்துள்ளது. ஹாலிஃபாக்ஸ் RCMP துன்புறுத்தல் மற்றும் அச்சுறுத்தல் குற்றச்சாட்டுகளுக்காக மாகாணம் தழுவிய வாரண்ட் பிறப்பிக்கப்பட்ட நபர் ஒருவரை தொடர்ந்து தேடி வருகின்றனர். 49 வயதான டங்லோ தோம்சன் என்பவரை இவ்வாறு தேடப்பட்டு வருகிறார். அவர் மீது பின்வரும் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. குற்றவியல் துன்புறுத்தல், இரவில் அத்துமீறி நுழைதல், அச்சுறுத்தல் விடுத்தல், 5 புரொபாஷன் மீறல் குற்றச்சாட்டுகள். தாம்சன் ஹாலிஃபாக்ஸ் பிராந்திய முனிசிபாலிட்டியில் இருப்பதாக நம்பப்படுகிறது. அவரை கண்டுபிடிப்பதற்கு பொதுமக்களின் உதவியை காவல்துறை கோரியுள்ளது.
அவர் 5 அடி 10 அங்குல உயரமும் 187 பவுண்ட் எடையும் கொண்டவர் என விவரிக்கப்படுகிறார். அவருக்கு வழுக்கை தலையும் பழுப்பு நிற கண்களும் உள்ளன. கல்கரியில் அதிகரித்து வரும் செப்பு கம்பி திருட்டு சம்பவங்களால் இந்த ஆண்டு மட்டும் சுமார் $1.4 மில்லியன் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது பாதிக்கப்பட்டவர்கள் இல்லாத குற்றமல்ல என்றும் முழு சமூகத்தையும் இது பாதிப்பதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. முக்கிய உட்கட்டமைப்புகள் குறிவைக்கப்படுவதால் மின்சாரம், இணையம் மற்றும் 911 போன்ற அவசர சேவைகள் கூட துண்டிக்கப்பட்டு மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகின்றனர். லாபத்திற்காக இந்த திருட்டில் ஈடுபடும் கும்பல் மிகவும் நவீனமடைந்துள்ளது. தெருக்களில் உள்ள மேன்ஹோல்ஸ் வழியாக நுழைந்து ஹைட்ராலிக் கட்டர்கள், வின்ஸ்கள் போன்ற அதிநவீன கருவிகளை பயன்படுத்தி கம்பிகளை திருடுகின்றனர். திருடப்படும் அரை கிலோகிராம் செப்புக்கு வெறும் $5.50 முதல் $6.00 வரை மட்டுமே கிடைத்தாலும் திருட்டுச் சம்பவங்கள் தொடர்கின்றன. இந்த ஆண்டு மட்டும் இது தொடர்பாக 40 சம்பவங்கள் விசாரிக்கப்பட்டு வருகின்றன. TELUS நிறுவனத்தில் கடந்த ஆண்டு 35 இருந்த திருட்டு சம்பவங்கள் இந்த ஆண்டு 55 அதிகரித்துள்ளது. இந்த பிரச்சினை கிராமப்புற அல்பர்டா வரை பரவியுள்ளது. எனவே அதிகாலை நேரங்களில் நடக்கும் இந்த அபாயகரமான திருட்டுக்களை தடுக்க பொதுமக்கள் உதவ வேண்டும் என காவல்துறை கேட்டுக்கொண்டுள்ளது. இது குறித்து கிரைம் ஸ்டாப்பர்ஸ் அமைப்புக்கு தகவல் தருபவர்களுக்கு $2000 வரை வெகுமதி வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோவில் சாரதி அனுமதி பத்திரம் இடைநிறுத்தப்பட்ட நிலையில் வாகனம் ஓட்டிய சாரதி ஒருவர் மீது காவல்துறை குற்றச்சாட்டுகளை பதிவு செய்துள்ளது. கடந்த அக்டோபர் 4ஆம் திகதி பால்வின் டவுன்ஷிப் பகுதியில் உள்ள நெடுஞ்சாலை 17 போதையில் ஒருவர் வாகனம் ஓட்டுவதாக கிடைத்த முறைப்பாட்டின் பேரில் ஒன்டாரியோ மாகாண காவல்துறை ஒரு பிக்கப் ட்ரக்கை நிறுத்தியது. நிறுத்தி நடத்தப்பட்ட விசாரணையில் வெப்வுட்டை சேர்ந்த 42 வயதுடைய அந்த சாரதி இடைநிறுத்தப்பட்ட சாரதி அனுமதி பத்திரத்துடன் வாகனம் ஓட்டியது தெரிய வந்தது. இதனை அடுத்து அனுமதி பத்திரம் இடைநிறுத்தப்பட்ட நிலையில் வாகனம் ஓட்டியமை மற்றும் முறையற்ற டயர்களை பயன்படுத்தியமை ஆகிய 2 குற்றச்சாட்டுகள் அவர் மீது பதிவு செய்யப்பட்டன. மேலும் சாரதிக்கு நீதிமன்ற அழைப்பாணை வழங்கப்பட்டுள்ளதுடன் அவரது வாகனம் உரிமையாளரின் சொந்த செலவில் 45 நாட்களுக்கு பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் கனேடிய செய்திகளை அறிந்து கொள்ள எமது செய்தி சேவையுடன் இணைந்திருங்கள். உடனடி செய்திகளை பெற்றுக்கொள்ள எமது வாட்ஸ்அப் குழுமத்தில் இணையுங்கள். அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனிலும் கமெண்ட் செக்ஷனிலும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.